ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தண்டையார்பேட்டை கிளை சங்கத்தின் சார்பாக 21.5.2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 8 மணியளவில் ஏ.இ. கோவில் தெரு பெரியார் பூங்கா அருகில் குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சட்னி, சாம்பார் சுமார் 101 நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதான உபயதாரர் திரு சி.கே. ரவீந்திரன் ஜெகதீஸ்வரி குடும்பத்தார். தொண்டு செய்தவர்கள் ஜே.எம். ராஜசேகரன், திரு மோகன், திரு சண்முகநாதன், திரு மாரி. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க வந்த அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க வந்த அரசா. அரசன் அரங்கன் அளவிலா அறம் தருமத்தின் தலைவனா. அரசன் அரங்கன் அளவிலா அறம் தருமத்தின் தலைவனா.
வரங்கள் மிகுதி கண்டு வந்த வள்ளலாம் வாழும் ஞானியாம்.